விழுப்புரத்தில் தெற்கு திமுக மாவட்ட சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் டாக்டர் அண்ணல் அம்பேத்கரை விமர்சனம் செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விழுப்புரம் கலைஞர் அறிவாலயம் முன்பு தெற்கு திமுக மாவட்ட சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெற்கு மாவட்ட செயலாளர் பொன் கௌதம சிகாமணி தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவரது உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஆவின்பால் தலைவர் தினகரன், நகராட்சி நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, நகராட்சி நகர்மன்ற துணைத் தலைவர் சித்திக் அலி, நகர செயலாளர் சர்க்கரை, மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் கேபிள் சுரேஷ், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ஏழுமலை, கோலியனூர் ஒன்றிய செயலாளர் தெய்வ சிகாமணி மற்றும் மாநில மகளிர் அணி பிரச்சார குழு உறுப்பினர் தேன்மொழி, மாவட்ட மகளிர் அணி தலைவர் செல்வி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் அருள்மொழி, சந்திரலேகா, ராஜேஸ்வரி, நாகவல்லி, கலையரசி, முன்னாள் கவுன்சிலர் கபாலி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நிராகரிப்போம். இந்தியாவின் சட்டத்தை இந்தியாவின் சட்டத்தை இயற்றிய அம்பேத்கரை இயற்றிய அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அவமானம், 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 அவமானம். இனிமேலும் அமித்ஷா, இனிமேலும் அமித்ஷா இந்தியாவின்
அண்ணல் அம்பேத்கர் அவரை இழிவுபடுத்துகின்ற விதமாக பாராளுமன்றத்திலே அமித்ஷா அவர்கள், அது உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் தவறாக அம்பேத்கரின் புகழுக்கு களங்கம் இருக்கிற வகையிலே 2 நாட்களுக்கு முன்னால் பேசியிருக்கிறார். அதை கண்டித்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்கள் ஆணையை ஏற்று இங்கே விழுப்புரத்தில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. உடனடியாக பிரதமர் மோடி அவர்கள் அமித்ஷாவை பதவியிலிருந்து நீக்கிட வேண்டும் அல்லது அமித்ஷாவை ராஜினாமா செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று நாமெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இன்று இவ்வளவு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர். அவர் இயற்றிய அந்த அரசியலமைப்பு சட்டம். அது எப்போதுமே பாரதிய ஜனதாவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைப்பதற்காகவே ஆட்சி நடத்தி கொண்டிருந்த பாரதிய ஜனதா அதை இயற்றிய அண்ணல் அம்பேத்கரையும் இப்போது குறிவைத்து அவரை பாராளுமன்றத்திலே மிக கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். அதை எதிர்த்துதான் இங்கே தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய எழுச்சியோடு ஆர்ப்பாட்டம். அதன் ஒரு பகுதியாக இங்கே விழுப்புரம் மாவட்டத்திலே பல பகுதிகளில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழுப்புரம் நகரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் தளபதி அவர்களின் ஆணை ஏற்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், வனத்துறை அமைச்சர் அவர்கள் ஆணை ஏற்றும் இங்கே மிக சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி முடித்திருக்கிறோம். உடனடியாக பிரதமர் அவர்கள் அமித்ஷா அவர்களை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். நீக்கும் வரை இதுபோல ஆர்ப்பாட்டங்கள் தொடரும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.